உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமணம் ஆகும் பொழுது நாங்கள் வந்து சந்தோஷமா தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் திருமணத்துக்கு பிறகு வந்து எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது.
மெயினாக பார்த்தீங்கன்னா அதில் சுக்கிரன் மெயினான ரோல் ப்ளே பண்ணுவான்.
ம்.
சுக்கிரன் கூட நெகட்டிவான ராகு சேர்ந்தாருன்னு ராகு சுக்கிரன் என்ன, அதே போல் செவ்வாய் சுக்கிரன் டிப்ளமேட்டிக் மைண்டு, எதுக்குமே ஒத்து போக மாட்டாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 11% யார் அப்ளை பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா IAS IPS.
ம்.
எவ்வளோ பெரிய ஷாக்கிங் நியூஸ். அப்போ அந்த குரூப்பே பண்ணும்போது மற்ற லெவலை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஈகோக்கு யார் அதிபதினு கேட்டிங்கன்னா ஃப்ராங்காக சொல்லி ராகு தான் அதிபதி, தலைவர் ராகு. அதுக்கு அடுத்தாப்புல சொன்ன பாருங்க, அடுத்து செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன். காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க அவங்க. நீ என் வழிக்கு வந்தாப்பா என்ன, நான் உன் வழிக்கு வரமாட்டேன்.
எந்த ஒரு ஸ்தலத்துக்கு போறதோ இல்லை என்ன பரிகாரங்கள் பண்றதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தும்.
வைணவ ஸ்தலத்தில் நவ திருப்பதி போயிட்டு வாங்க. நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி கிட்ட தான் இருக்கு உங்களுக்கு.
ம்.
அந்த பெருமாள் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குடும்ப பிரச்சனைகள்.
மதுவை மறக்கிறதுக்கு ஏதாவது வழி?
ஸோ இதுக்கு இந்த அடிக்ஷன் அவங்க மீறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சுக்கிரஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான விஷயம் உங்களுக்கு.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட ஸ்டோன்ஸ்லாம் இருக்கு.
மேலுக்கு யார் தெரியுமா?
யார்?
செவ்வாய் தான். செவ்வாய் இங்கே கொஞ்சம் என்ன நீங்கள் அடி உதவ தான் வீட்டுக்காரருக்கு டெய்லி. உண்மை.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்தில் பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய விரிசலுக்கு என்ன காரணம், அதை சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் இருக்கு அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. சார், தொடர்ந்து நிறைய தலைப்புகள்ல நம்ம பேசிட்டு இருக்கோம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்த தலைப்பு கண்டிப்பா பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு. ஏன்னா ஆன்மீகத்தை நம்புறதுக்கு காரணமே வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை பெருகணும், குடும்பம் நல்லா விருட்சம் அடையணும் அப்படின்றதுக்காக வேண்டியதை நிறைய பேர் வந்து இந்த ஆன்மீகத்தையே பெரும்பாலும் நம்புறாங்க. அப்படின்றப்போ திருமணம் ஆகும் பொழுது நாங்கள் வந்து சந்தோஷமா தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா திருமணத்துக்கு பிறகு வந்து எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் சரியாகாம அது பெருசாயிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம், எங்களுக்கே வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருமண தடைன்னு ஏற்பட்டாலே உங்களுக்கு கிரகங்கள் தான் மேடம்.
ம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா அதில் சுக்கிரன் மெயினான ரோல் ப்ளே பண்ணுவான்.
ம்.
சுக்கிரன் கூட நெகட்டிவான ராகு சேர்ந்தாருன்னு ராகு சுக்கிரன் என்ன, அதே போல் செவ்வாய் சுக்கிரன் டிப்ளமேட்டிக் மைண்டு, எதுக்குமே ஒத்து போக மாட்டாங்க. செவ்வாய் சுக்கிரன் இருந்தாங்கன்னா ராகு சுக்கிரன், அது போல் இந்த கேது சுக்கிரன், உங்களுக்கு சனி சுக்கிரன் கேட்கவே வேணாம். ஸோ இது போல் நெகட்டிவ் கூட வந்துட்டு சுக்கிரன் சேர்ந்தார் அப்படின்னாலே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். அதே போல் இந்த 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது, இது போல் கிரக அமைப்பு இருந்ததுனால இந்த இல்லற வாழ்க்கையில் வந்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது சார். என்ன காரணம் அப்படின்னா, இவங்க மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இதை பார்த்துருந்தாங்க அப்படின்னீங்கன்னா ஒருத்தருக்கு பாசிட்டிவாக இருந்தால் ஒருத்தருக்கு நெகட்டிவாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்குமே நெகட்டிவாக இருந்ததுன்னா அவங்க அப்பப்போ அந்த கிளாஷ் அவங்களுக்குள்ளே இருந்துனே தான் இருக்கும். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் தான் வந்துட்டு கடைசியில் எங்கே தீர்வுன்னு கேட்டிங்கன்னா டைவர்ஸுக்கு போயிடுறாங்க. யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அவங்க விரும்பலை. எடுத்தோம் போட்டோம் கவுத்தோம் தான். வாழ்க்கைங்கிறது வந்துட்டு சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். ஒரு சர்வேவே இருக்குது, ஷாக்கிங் நியூஸாக இருக்கும். நான் இது மூலியமாகவே அந்த அந்த நியூஸை கூட சொல்கிறேன். இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 11% டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கு, நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 11% யார் அப்ளை பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்.
ம்.
எவ்வளோ பெரிய ஷாக்கிங் நியூஸ். ஏன்னா ஏன் இந்த வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொன்னால் எவ்வளோ நாலேஜ் இருக்கணும் அந்த ஸ்டடி அவங்க பண்ணுறதுக்கு. ஸோ ஜாஸ்தி அப்ளை பண்ணியிருக்க பர்சன்டேஜ் 11%. ஸோ இந்த குரூப் தான் உங்களுக்கு. அப்போ அந்த குரூப்பே பண்ணும்போது மற்ற லெவலை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் தான், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அவங்க விட்டு கொடுக்கறது எல்லா இடத்துலையும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஈகோ தான். இந்த ஈகோக்கு யார் அதிபதினு கேட்டிங்கன்னா ஃப்ராங்கா சொல்ல ராகு தான் அதிபதி, தலைவர் ராகு. அதுக்கு அடுத்தாப்புல சொன்னா பாருங்க, அடுத்து செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன். காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க அவங்க. நீ ஏன் வழிக்கு வந்தா இல்லைன்னா நான் உன் வழிக்கு வரமாட்டேன். ஸோ அப்போ என்ன அப்படின்னா பிரீத்தி, கிரக பிரீத்தி. நம்ம எல்லாமே ரொட்டீனாக ஒவ்வொரு விஷயம் செய்கிறோம். டைம் டேபிள் போடுறோம். காலையில் ஏன் தான் இத்தனை மணிக்கு டீ குடிக்கணும், இன்றைக்கும் அந்த பேப்பர் படிக்கிற ஹேபிட்லாம் நிறைய பேர் இருக்குது. ஸோ எல்லா ஷெட்யூலும் பண்ணுறீங்க. கிரகத்துக்கு போயிட்டு வர அந்த கிரக பிரீத்தி பண்ணுறதுக்கு உங்களால் முடியல பார்த்தீங்களா?
ம்.
டெய்லி போவேணாம், அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆனால் போய் அதுக்கு பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கள போய் சின்ன சின்ன பிரீத்தி பண்ணுறீங்களோ இந்த வீரியம் வந்துட்டு கண்டிப்பாக கம்மியாகும். அது எந்த பிளானட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் ஒரு சின்ன சின்ன விஷயம் அவங்கள பண்ண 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 அவங்க அதாவது குட்ட குட்ட குனிவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் அவங்கக்கிட்ட பிரீத்தி பண்ணும்போது அந்த வீரியம் வந்துட்டு கண்டிப்பாக கம்மியாகும். இதில் வந்துட்டு மாற்றுக்கிறதே கிடையாது. போய் பண்ணணும். நவகிரகத்துக்கு போய் பிரீத்தி பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கிரகம் எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்கள் சார்ட்டை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் உங்களை. இவர் நாங்கள் சொல்லுவோம் க்ளீனாக, இவர் ராகுவை கெட்டிமாக பிடிங்க, கேதுவை பிடிங்க, சனீஸ்வரரை பிடிங்க. ஒன்றும் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஒரு சுக்கிரனுக்கா 10 ரூபாய் கல்கண்டு மேடம், வாழ்க்கையே மாற்றிடுவார்.
ம்.
கல்கண்டு தெரியுமா? சுக்கிரனுக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்கும். கல்கண்டு, இந்த டைமண்ட் கல்கண்டு வாட்டி வெறும் 20 ரூபாய் தான் ஒரு 100 கிராம் வாங்குனீங்கன்னா. நீங்கள் வேற பிரசாதம் வீட்டில் கொடுத்தா கூட மூஞ்சியை பார்ப்பாங்க கொடுக்குறவங்க மூஞ்சியை. கல்கண்டு அப்படி கிடையாது. யார் கொடுத்தாலும் ஈவன் சுகர் பேஷண்ட் கூட வாங்கி கோயிலில் வாயில போட்டுப்பான். ஆனால் அத்தனோட கல்கண்டு எவ்வளோ வேலை செய்யும் தெரியுமா உங்களுக்கு? உங்களோட அந்த பாவங்கள் கஷ்டங்களை வந்துட்டு அப்படியே கரைச்சிரும். ஸோ இதெல்லாம் நாங்கள் சின்ன சின்ன பிரீத்தி சொல்கிறோம்.
ம்.
இதை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை செய்ய மாட்டேன்றாங்க. 2 நாள் பண்ணுறாங்க, மறந்துடுறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரெமெடி இருக்குது. நான் வந்துட்டு எக்ஸாம்பிள் வந்துட்டு சுக்கிரனுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் சின்ன சின்ன ரெமெடிகள். ஒன்று வேணாம், சின்ன சின்ன கைங்கரியங்கள் பண்ணு. டெய்லி வேணாம், வீக்லி ஒன்ஸ். ஒரு டீ குடிக்கிற காசு தான் நீ பண்ண போகிற பரிகாரம். இது பண்ணுறதுக்கு கூட உன் மைண்டை வந்துட்டு இடம் கொடுக்கலன்னா இதுக்கு யார் காரணம்? கர்மா காரணம்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்து இப்ப நான் பரிகாரங்கள்லாம் பண்ண ரெடியா இருக்கேன் சார். ஆனா எங்க வீட்ல இப்படி ஒரு சூழல் இருக்கு, இப்படி ஒரு சூழலுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்ப வந்து உதாரணத்துக்கு எங்க வீட்ல வந்து பெண்ணுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, அவங்க வந்து என்னை டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்க சொல்றதை மட்டும்தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்தலத்துக்கு போறதோ இல்லை என்ன பரிகாரங்கள் பண்றதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தும் சார்.
இல்லை, ஆக்சுவலாக சுக்கிரஸ்தலம் நம்ம சிவஸ்தலம்லாம் நிறையா பார்த்துருப்போம்.
ம்.
வைணவத்தலம் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா வைணவத்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் சம்மந்தப்பட்டவர் தான். உங்களுக்கு நவ திருப்பதி இந்த சைடில் தான் போகிறோம்.
ம்.
வைணவ ஸ்தலத்தில் நவ திருப்பதி போயிட்டு வாங்க. நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி கிட்ட தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அந்த பெருமாள் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி விரிசல், பிரிவு கிட்ட வந்துடுவாங்க சிலர். ஸோ இந்த திருப்பதி அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே கண்டிப்பாக நான் கண் கூட வந்துட்டு ஒரு 30-40 பேர் அமைச்சிருப்பேன். எனக்கு இமீடியட் ரிசல்ட் வந்துட்டு 7-8 பேர்கிட்ட வந்து கிடச்சிது.
ம்.
மற்றவங்க எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கல, என்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்தாங்க, சார் மாறி இருக்குது சார், நல்லா இருக்குது சார். ஏன்னா பெரிய எக்ஸ்பென்சிவ் இல்லை. நீங்கள் 9 கோயிலும் ஒரு நாள் எப்படி பார்க்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. காலையில் 10 மணிக்கு நீங்கள் இறங்குனீங்கன்னா சாயந்தரம் 5 மணிக்கு 9 கோயில் பார்த்து முடிச்சிடலாம்.
ம்.
ரொம்ப அஃபோர்டபுள் பட்ஜெட்.
ம்.
நீங்கள் கீழே இறங்குனீங்கனாலே அங்கே கைட் பண்ணுறதுக்குலாம் ரெடியாக இருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஸ்தலம் எல்லாமே வந்துட்டு வீரியமிக்க ஸ்தலம் நவ திருப்பதி. அது வைணவ ஸ்தலம். ஏன்னா நம்ம எல்லாம் இந்த பக்கம் போகிறாங்க. சிவஸ்தலமும் விசேஷம்தான். ஏன் அந்த ஸ்தலம் சொன்னால் அதுக்கு ஒரு மகிமை இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு மகிமை இருக்குது.
ம்.
கொஞ்சம் புராணமான ஸ்தலங்கள்லாம் அந்த இடத்துல இருக்குது வைணவ தலத்தில்.
ம்.
ஸோ அதுக்கு போயிட்டு வந்தாங்கன்னாலே அவங்களுக்கு இந்த கணவன் மனைவி விரிசல், குடும்ப குழப்பங்கள், குடும்ப சிக்கல்கள் தீரும். நான் எப்படி சொன்னேன் உங்களுக்கு, பார்த்தசாரதி சொன்னேன் உங்களுக்கு, இவர் போனால் ஒரு சில இது, அது போல் அந்த ஸ்தலத்துக்கு இவங்க போய் காலடி பட்டுச்சுனாலே கணவன் மனைவி குழப்பங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும்.
ம். ஆமா. கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்து ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடியது வந்து தவறான பழக்க வழக்கங்கள். இப்போ மது அருந்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பழக்கங்கள் இதெல்லாம் வந்து என் கணவர் விட்டுறணும் அப்படின்றதுக்காக வேண்டி கோவில் குளத்தை போறவங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் போறது உண்டு சார். இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஆன்மீக ரீதியா கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க சார்.
இருக்கு மேடம், இருக்கு மேடம்.
மதுவை மறக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு உண்டா?
இது அதாவது சொன்னால் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆக்சுவலாக அடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நெகட்டிவாக இருந்தாலும் அடிக்ஷன் வரும்.
ம்.
ஏன்னா சுகத்துக்கு அதிபோகி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு.
ம்.
அவர் நெகட்டிவாக இருந்தாலும் வரும். ராகு கொஞ்சம் நெகட்டிவான பிளேஸில் வந்துட்டு ஒரு சில கிரகத்துக்கு கூட இருந்தாலும் வந்துட்டு அடிக்ஷன் வந்துடும்.
ம்.
அடிக்ஷன்னா அவங்க மீள முடியாது. அவங்க எப்படி நம்ம ஒரு சில விஷயம் பண்ணுறோமோ அவங்க அது இருந்தால் தான் அவங்களுக்கு வந்துட்டு தேவை, அதை மஸ்ட் அவங்களுக்கு. ஸோ அது போல் விஷயத்தை கொடுப்பாரு. ஸோ இதுக்கு இந்த அடிக்ஷன் அவங்க மீறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சுக்கிரஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான விஷயம் உங்களுக்கு.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னு நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன்.
ம்.
நான் ஒரு கஸ்டமர், அதாவது கிறிஸ்டின் கஸ்டமர்ஸ்க்கே கொடுத்துருக்கேன். நிறையா கஸ்டமர், 2 கஸ்டமர் அவங்க வந்துட்டு கல்ஃபில் இருந்தாங்க, நல்ல பெரிய போஸ்டிங்கில் இருந்தாங்க. காலையில் 6 மணிக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணுவார் பாட்டிலில் 6 மணிக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வீட்டில் அவ்வளோ கிடையாது. அவங்க சிஸ்டர்லாம் என்கிட்ட பார்ப்பாங்க.
ம்.
பார்க்கும்போது இவர் கூப்பிட்டார். இவர் ஒரு நாள் சும்மா நம்மளை ஒரு டெஸ்ட் பண்ண தான் கூப்பிட்டார். பார்க்கும்போது நான் சொன்னேன், சார் உங்கள் அமித்ஸ்ல ஒரு மாலை பண்ணித்தரேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
வேண்டாம் வெறுப்பா, ஆனால் ஃபுல் கேஷ் கொடுத்துட்டார். எடுத்துன்னு போய் கொடுத்தேன். நீங்கள் இதில் போட்டு இப்படி சாப்பிடுங்க, இந்த தண்ணியை குடிங்க, ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், கழுத்துல இருந்து மட்டும் கொஞ்ச நாள் கழட்டாதீங்க அப்படின்ட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 20 டேஸ் கழிச்சு இவங்க சிஸ்டர் வீட்டுக்கு போகிறான். போயிடுமோ இங்கே கூப்பிட்டாரு, இங்கே வான்னு சொல்லிட்டு. என் பாக்கெட்டில் 2000 ரூபாய் வச்சார். சார் எதுக்கு சார் அப்படின்னு. அப்புறம் அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் 6 மணிக்கு பாட்டில் ஓப்பன் பண்ணுவார், இப்பயும் 6 மணிக்கு எடுக்கிறாரு, ஆனால் குடிக்கிறது இல்லை. அப்படியே 11:30 12 மணிக்கு தான் 6 வேளை ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தார் சார், இப்போ 2 வேளை ஆக்கியிருக்காரு. ஸோ அமித்திஸ்ட், ஆமாம், அமித்திஸ்ட் வந்துட்டு நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, world level the best stone for addiction.
இந்த வீரியம் குறைஞ்சிருக்கு. இந்த மக்கள் தான் யூஸ் பண்ணணும், இந்த கிரக நிலையில இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணணும், இல்ல வந்து இந்த ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல பொதுவாகவே எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம்?
யார் வேணால் யூஸ் பண்ணலாம் மேடம்.
ம்.
இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு அமித்திஸ்ட் ஸ்டோனுக்கு வந்துட்டு இவங்க தான் அவங்க தான் கிடையாது. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நான் எப்படி மூன் ஸ்டோன் சொன்னேன் உங்களுக்கு, அதே போல் வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிறது தான் அமித்திஸ்ட் ஸ்டோன்.
ம். ம்.
இது வந்து நான் சேலஞ்சிங்காக சொல்லுவேன், அமித்திஸ்ட் யூஸ் பண்ணி நான் இஸ்லாம் மற்ற இது கூட சொல்கிறேன், கிறிஸ்டின் மட்டும் கிடையாது, நான் முஸ்லீம்ஸ்க்கே கொடுத்துருக்கேன்.
ம். அது எப்படி சார் பொதுவா வந்து இந்த மாதிரியான வந்து கற்கள் மேல நம்பிக்கை கொண்டவங்க வந்து ஒரு மதத்தை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க அப்படின்றப்போ எல்லா மதத்துக்குமே இது பொதுவானதா இருக்கா சார்?
ஆமாம் மேடம், கற்கள் வந்துட்டு not belongs to any community, it's a science.
ம்.
மெடிக்கல்னும் போது எதனா கம்யூனிட்டி சார்ந்தது வருமா?
இல்ல.
இந்த ட்ரெண்டை கொஞ்சம் நம்ம ஆளுங்க குழப்பி விட்டுட்டாங்க மேடம், புரியுதுங்களா?
ம்.
ஸ்டோன்ஸுங்கிறது வந்துட்டு it's universal thing. உங்களுக்கு கண்டென்ட்ஸ் ஆஃப் மினரல்ஸ் தான் இது.
ம்.
வந்துட்டு நம்மால் யூஸ் பண்ணனால ஒரு முத்திரை குத்திட்டாங்க, இவங்க ஜாஸ்தி யூஸ் பண்ணாங்க. சரி, அப்போ ஏன் வெளிநாட்டுக்காரன் கொள்ளை அடிச்சுட்டு போனான்?
ம்.
ஆப்கான் அப்போ இவங்க முகலாயர் வந்தாங்களா, முகலாயர் ஏன் நவரத்னத்தை கொள்ளை அடிச்சுட்டு போனாங்க? சிம்பிளாக எப்படி திங்க் பண்ணுங்க. So it belongs to all community. இதுக்கு வந்துட்டு ரிலீஜனே கிடையாது. இதுக்கு எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவன் வேற ஒரு பேர் வைப்பாங்க உங்களுக்கு, புரியுதுங்களா? எல்லாருக்கும் ட்ரஸ்ட் இருக்குது, ஒரு சிலது வெளியில் காட்டிக்க மாட்டேன்றான்.
ம்.
ஜாதகம் பார்க்குறாங்க மேடம். என்கிட்ட எத்தனை கஸ்டமர் இருக்காங்க தெரியுமா? நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க, எல்லா கம்யூனிட்டிலையுமே இருக்காங்க.
ம்.
ஸோ வெளியில் சொல்லலாம், அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி பட்டும் படாமல் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அவங்க இன்னொருத்தவங்க தெரியக்கூடாது, ஏன்னா அவங்களோட இது அது. அது போல் நம்ம ஃப்ராங்காகவே சொல்கிறேன், கிறிஸ்டின்ஸ் கஸ்டமர்ஸ் காளஹஸ்தி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார், அம்மாவுக்கு தெரியாமல் பொண்ணு போவோம், எங்கள் அம்மாட்ட சொல்லாதீங்க சார்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டு வருவாங்க காளஹஸ்திக்கு, மருமகன் போவோம். அப்போ பாருங்கள், உங்களுக்கு பிலீஃப் இருக்கா உங்களுக்கு?
ம்.
ஒரு சில வெளியில் சொல்கிறது இல்லை.
ம். கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்ப வந்து நம்ம வந்து அடிக்ஷனுக்கான ஒரு ஸ்டோன் பத்தி பேசிட்டோம் சார். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட ஸ்டோன்ஸ்லாம் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்கு மேடம்.
ம்.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே நம்ம நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறோம், சுக்கிரன் மட்டும்தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறாருன்னு நினச்சிப்போம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா.
ம்.
கிடையாது, செவ்வாய் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுவார்.
ம்.
இப்போ ஃபீமேலுக்கு வந்துட்டு சுக்கிரன் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இதை சொல்கிறது இல்லை. மேலுக்கு யார் தெரியுமா?
யார் சார்?
செவ்வாய் தான்.
ஆ.
செவ்வாய் இங்கே கொஞ்சம் என்ன நீங்கள் அடி உதவ தான் வீட்டுக்காரருக்கு டெய்லி, உண்மை.
நம்ம நினச்சிட்டு இருப்போம் அடித்தாதான் அடி உத கிடையாது, மென்டல் டார்ச்சர் பண்ணியே அவனை வந்துட்டு காலி பண்ணிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுவார்.
ம்
கொஞ்சம் நஞ்சம் ரோல் கிடையாது. டேர் டெவில்னு சொல்லுவாங்களே, அப்படியாப்பட்ட ரோல் இது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. செவ்வாய் ஒரு சில பிளேஸில் இருந்தாருன்னா அவங்க அது ஈக்குவல் டு டேர் டெவில். அவங்க ராகு எப்படி சொல்கிறோம், ஏழாம் இடத்துல இருந்தால் எப்படின்னு.
ம் இப்போ நீ ம் ம்
செவ்வாய் ஒரு சில இடத்துல இருந்தாருன்னா அப்படியே நின்று ஆட்டி படைப்பார். அங்கே வந்துட்டு சான்ஸே கிடையாது, இவங்க வைக்கிறது தான் சட்டம்.
சார் ஓகே சார். இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஸ்டோன்ஸை வந்து கழுத்தில் போடுறதாகவும் இல்லை வந்து தண்ணியில் போட்டு குடிக்க சொல்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த இப்போ கணவன் மனைவி இணக்கமாக இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எப்படி பயன்படுத்தணும் சார்?
இல்லை மேடம் இருக்குது. இப்போது சிலருக்கு வந்து சொல்லுவாங்க, நேற்று கூட ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்க, நான் சொல்லிடுறேன், பெங்களூர்லேருந்து நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்க நீங்கள் லேடி தான், அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் மூலியம் அவங்களோட பிரதர் எனக்கு நிறைய ரெஃபர் பண்ணியிருக்காரு. அவங்க பிரதர் சொன்னார் சார். அவங்க ஒரு சில கொஸ்டினை எப்படி எடுக்குதுன்னு யோசிச்சாங்க கொஞ்சம். எனக்கு அந்த சார்ட்டை பார்த்தோன்னா தெரிஞ்சிட்டேன், மேடம் இது என்னன்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் அந்யோன்யம் பிரச்சனை தானே அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா இது வந்துட்டு ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்
அப்புறம் அவங்க கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தாங்க. இல்லை மேடம் இதுதானே பிரச்சனை அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு. புரியுங்களா? அப்போது இதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, இதுக்கு மாட்டு ஒரு மெடிசன் ஆட்டம் தான் இதுக்கு உங்களுக்கு. இதுக்கு மாட்டு நாங்கள் ஒரு சில காம்பினேஷன் வந்துட்டு வைடூரியம் கோமேதகம் கூட கொடுப்போம்.
ம்
ஒரு சில டைம் கொடுப்போம் நாங்கள். வைடூரியம் கோமேதகம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் ராகு கேது தோஷத்துக்கு மட்டும் கிடையாது, அந்யோன்யத்துக்கும் வைடூரியம் கோமேதகம் வேலை செய்யும். இது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்துட்டு டோசேஜ் ஆட்டம் தான், டேப்லெட் ஆட்டம். ஒரு சர்டன் டைம் எடுக்கணும், சர்டன் டைம் காட்டி வச்சிடணும்.
ம் ஏன் சார் அந்த மாதிரி சர்டன் டைம் எடுக்கணும்?
அது உங்களுக்கு மென்டாலிட்டி ஜாஸ்தி அதுலேயே ஓடும் இல்லைன்னா.
ஓகே.
புரியுதுங்களா? நான் மாலை கொடுப்பேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க, ப்ரொஃபஸருக்கே கொடுத்துருக்கேன் நான்.
ம்
அவர் வந்துட்டு கொடுத்துட்டு இன்னொன்று எனக்கு பண்ணி கொடுங்கண்ணா, இது ஒன்றே போகிறோம் சார், காட்டி வைங்க நீங்கள்.
ம்
அவர் வேறு யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருக்காரு, அவர் வாங்கிட்டு போயிட்டார். எனக்கு இது வேறு பண்ணி கொடுங்க சார், இந்த காம்பினேஷன் வேணாம் சார். உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, இந்த காம்பினேஷன்லாம் வேணாம் சார் அது. ஏன்னா அவர் மென்டாலிட்டி தெரியும் எனக்கு.
ம்
அவர் ஏற்கனவே கொஞ்சம் டெய்லி வந்துட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவர்.
ம்
ஸோ இந்த இதுவும் போயிட்டா அப்புறம் பட் நல்லா ரிச்சானவர் தான். ஸோ நம்மளால் அது போல் இது காட்ட வேணாம் அவருக்கு.
ம்
ஸோ ஏன் அப்படின்னா உங்கள் மென்டாலிட்டியே ஸ்டோன் வந்துட்டு மாற்றும்.
ம்
அப்போ நமக்கு இது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இஷ்யூஸ் இல்லை அப்படின்னு. இஷ்யூஸ்க்கு வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கிடையாது, நிறைய சொல்யூஷன் இருக்குது. இவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஒரு சிலர் கரெக்டாக ப்ராப்பராக செய்ய மாட்டாங்க.
ம்
எப்பயுமே நான் சொல்லுவேன் பாருங்கள், நீங்கள் கரெக்டாக என்ன இங்கே தாட் இருக்கோ அதுதான் இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த இடத்த கிளியராக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமும் டெடிக்கேஷனோட நீங்கள் செய்யும்போது தான் ரிசல்ட் கிடைக்கும் கரெக்டாக. அப்போ அந்த டெடிக்கேஷனை யார் கொடுப்பா?
கண்டிப்பா.
நம்ம தான் கொடுக்கணும். அப்போ உங்களை அந்த இடத்துல யார் பக்குவ பண்ணுவா? ஸ்டோன்ஸ், பிளானிங், உங்கள் வைப்ரேஷன். நீங்கள் இந்த இடத்துல தாட்டு மைண்டில் ஓடினா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் என்னத்தையோ நினச்சிட்டு இங்கே ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ஆகாது.
ம்
இவ்வளோதான் விஷயம். அப்போ இதில் பார்க்கறதுக்கு என்ன, நேற்று அப்புறம் அந்த மேடம்கிட்ட சொன்னேன், இதுதான் மேடம்னோடனே ரொம்ப நேரம் சைலண்ட்டாக இருந்தாங்க அவங்க. ஏன்னா கொஸ்டின்லாம் இல்லை சார், நீங்கள் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. நேற்று நடந்தது, நேற்று நைட்டு இது.
ம்
ஸோ அவங்க ப்ரீஃப் ஆனோன்னு ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு. எவ்வளோ சார் அப்படின்னு. உங்கள் விருப்பம் மேடம்.
ஸோ அவங்க தயங்கினாங்க, நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் சொல்ல ஆரம்பித்தோன்னே அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஸோ இவரை ட்ரஸ்ட் பண்ணி ஒரு சில விஷயத்த ஃபீல் பண்ண நிறையா இருக்குது எக்ஸாம்பிள். இப்போது கேரளாலேருந்து ஒரு கஸ்டமர் வராங்க.
ம்.
அவங்க இங்கே நம்ம மீடியாவில் தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு கேட்டாங்க, இது போல் பார்க்க முடியுமா? அப்புறம் வந்துட்டு ஃபோன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்களும் மீடியாவில் தான் இருக்காங்க.
ம்.
அவர் இது போல் என்னோடய பொண்ணுக்கு கல்யாணத்துக்கோசரம் பார்க்கணும் சார். அப்புறம் பேசினார், லைன் போட்டு பேசினார். பேசினோன்னே சொன்னார். நான் சொன்னேன், இப்போ வேணாம் சார், உங்கள் பொண்ணுக்கு வந்துட்டு இன்னும் 4-5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணு. என்ன சார், நான் வந்துட்டு மீடியாவில் இருக்கேன், நிறைய பேர் 20-25 ஜோசியர்கிட்ட பார்த்துருக்கேன். கேரளாவில் இருக்கிற ஒருத்தரும் நீங்களும் மட்டும்தான் சொன்னீங்க 5 வருஷம் கழிச்சு பண்ணுங்க, இப்போ வேணான்ட்டு. அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் என்ன இது. அப்போ நம்ம அந்த சார்ட்டை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணணும். சொன்னார், எவ்வளோ ஜோசியர்கிட்ட நான் பார்த்தேன் சார், எங்கள் பொண்ணை கடற்கடை.
ம்.
நான் சொன்னேன், இன்னும் ஏஜெல்லாம் ஆகலை சார், அவங்களுக்கு வந்துட்டு 27க்கு மேலே பண்ணிங்கன்னா தான் லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் சப்ரேஷன், குழப்பங்கள், குளறுபடிகள் தான் ஆகும். ஸோ அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே புரிஞ்சிட்டார். ஏன்னா கேரளாவில் பார்த்தாரும் சொல்லியிருக்கார், ஆனால் ப்ரீஃபாக சொல்லலை. நான் ப்ரீஃபாக சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார்.
ம்.
ஸோ நம்ம அவங்களுக்கு என்ன கிடைக்கணும், கரெக்டாக சொல்யூஷன் கொடுக்கணும். அப்போ தான் சார் எங்கேயுமே கிடைக்கல சார் எனக்கு சொல்யூஷன், நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க. கரெக்டாக இல்லை, 1.5 மணி நேரம் பேசினார். ஸோ அவங்களுக்கு நம்ம வராங்கன்னா அவங்களையும் நம்ம கன்வின்ஸ் பண்ணணும். எப்போ கன்வின்ஸ் பண்ணுறோமோ அப்போ அவங்க திருப்தி ஆகிடுவாங்க.
ம். Okay sir. அதே மாதிரி நீங்க பேசும்போதே வந்து ஒருத்தவங்களுடைய பிரச்சனை எப்படியெல்லாம் வந்து வரும் அப்படின்றத உணர முடியுது ஒரு சார்ட் பார்த்து அப்படின்னு சொன்னீங்க. நிறைய ஸ்தலங்கள் பத்தி சொல்லும்பொழுது, ஏன்னா வந்து ஏற்கனவே உங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தினுடைய அந்த அருள் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ, நீங்க பர்சனலா வந்து ஏதாவது ஸ்தலங்களுக்கு போகும்பொழுது அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் நீங்க வந்து உணர்ந்திருக்கீங்களா சார்?
நிறையா இருக்குது மேடம். நம்ம அதாவது நிறைய பேர் வாட்டி இதை நம்புவாங்களா என்னெல்லாம் தெரியும்.
ம்.
நான் நம்புறவாங்கலாம் கிடையாது. என்னோட வாட்டி இது வாட்டி it's experience.
ம்.
நான் உணர்ந்த மீன்ஸ் இன்விசிபிளாக நான் பார்த்த விஷயத்தை, உணர்ந்த விஷயத்த சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம மெட்ராஸில் எடுத்தீங்கன்னா 3-4 கோயில் சொல்லுவேன் நான். பார்த்தசாரதி கோயில் சொல்லுவேன், பாரிஸ் கச்சபேஸ்வரர் சொல்லுவேன், மருதீஸ்வரர், திருவான்மியூர் மருதீஸ்வரர், திருக்கழுகுன்றம். ஏன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களோ, அதாவது நம்பி தான் ஆகணும், நம்புவீங்களோ மாட்டீங்களோ இல்லை, because it's a science தான். சயின்ஸுக்கு பியாண்ட் the science, சயின்ஸுங்கிறது இவங்க கண்டுபிடிக்கிறது, இன்னும் பியாண்ட் the science இன்னும் போகல யாரும். அப்போ இந்த ஸ்தலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பகவான் விசிட் பண்ணுறாரு.
ம்.
எப்போ விசிட் பண்ணுறாரு என்னெல்லாம் தெரியாது, ஏன்னா அவர்கிட்ட நம்ம ஷெட்யூல்லாம் கேட்க மாட்டார். ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்தலம்லாம் நான் இப்போ நிறைய கோயில் சொல்லுவேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். நான் அடுத்த எபிசோடில் இன்னும் நிறையா கோயில் சொல்கிறேன். இப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுப்ரீம் பவர் விசிட் ஆகுது.
ம்.
எந்த டைம் எப்போல்லாம் தெரியாது, கண்டிப்பாக அந்த இடத்துல வைப்ரேஷன் இருக்கும்.
அந்த கோயிலுக்கெல்லாம் விசிட் பண்றதுனால என்ன மாதிரியான பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும் சார்?
கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல அவர் வர்றதுனால அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேஷன் இருக்கும். ஒரு இடத்துல போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, அந்த எனர்ஜி போயிட்டா கூட அந்த இடத்துல வைப்ரேஷன் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் உங்கள் காலடி மண்ணு பட்டாலே கண்டிப்பாக அந்த உங்களுக்கு ஃபீலை உணர்வீங்க. உங்களுக்கு அந்த சொன்ன பாருங்க, உங்களுக்கு அமைப்பு இன்னைக்கு அவரை உணரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போகிற அன்னைக்கு கூட உங்களுக்கு அவர் வேற ரூபத்தில் உங்களுக்கு காட்சி தருவார்.
ம்.
இது உண்மை. இது அதே போல் நம்ம இவர் பார்த்தசாரதி கோயில்லாம் மறக்க முடியாத ஸ்டோரியெல்லாம் கூட சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இவர் நம்ம சிவன் பகவான் பார்த்தோம் பாரு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போய் உட்காரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு அந்த குடுப்பனை எல்லாமே குடுப்பனை வேணும். இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் நம்ம பாடியில் வந்துட்டு ஜீனுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சில விஷயத்துக்கு ஜீன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். ஜீன், கை அமைப்பு, உடல் வாகு, இது எல்லாம் கர்மா எல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் நாளைக்கு வந்துட்டு மருதீஸ்வரர் கோயிலோ இல்லை கச்சபேஸ்வரரோ இல்லை பார்த்தசாரதி கோயில் இல்லை நான் திருக்கழுக்குன்றம் இங்கே போய் உக்காந்தீங்கன்னா ஆத்மார்த்தமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. டெடிகேஷன். இப்போ வருவார்ரா அவர், கண்டிப்பாக நம்மளை இன்றைக்கி அவரை பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னா உங்களை அறியாமல் நீங்கள் 5 நிமிஷம் அங்கே உட்காரும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது நான் ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லை, கண்கூடா ஒரு விஷயத்தை நான் பார்க்கும்போது ஒரு வாட்டி, ஏன்னா ஒரு வாட்டி நம்மளை அறியாமல் வேறு எதனா ஒரு விஷயம் கூட இருந்திருக்கலாம். நிறைய டைம் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் போயிருக்கேன். இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக போகும்போது இது வந்துட்டு உணர்ந்த விஷயம். ஸோ அப்போ நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லிக்கிறோம்னா, இந்த கோயிலெலாம் பக்கத்தில் இருக்குது, இந்த ஸ்தலத்துக்கெலாம் போங்க. இந்த ஸ்தலத்துக்கெலாம் நீங்கள் போகும்போதே உங்களுக்கு நிறைய தீர்வுகள் கிடைக்கும். அது திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த தடைகள்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு நிவர்த்தி பண்ணுவாங்க.
சார், அதே மாதிரி வந்து நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய வைரத்துக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய வைரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் நாங்க வந்து உணர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வாங்குற நிறைய பேர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன வித்தியாசங்கள் சார் கடைக்கும் உங்களுக்கும்?
இல்லை, இப்போ நாங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நிறையா வந்துட்டு கமர்ஷியலாக விற்கிறது நிறையா இருக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா எங்களுக்கு அந்த ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணதெல்லாம் வச்சுருப்பாங்க சிலர். சிலர் அது போல் இருக்கவங்க எங்ககிட்ட கொடுப்பாங்க. எங்ககிட்ட ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் கொடுப்பாங்க. என்னங்க சார், ஏன்னா நீங்கள் ஒரு காரியம் பண்ணுறீங்க. ஸோ எங்களுக்கு அது போல் எங்ககிட்டயும் வரும். அது போல் எங்ககிட்ட சின்ன வைரமெல்லாம் குட்டி குட்டி வைரம் நிறையா வரும், 2 சென்ட் 5 சென்ட் 3 சென்ட்லாம். ஸோ நாங்கள் நிறையா பேர் கொடுத்துருக்கோம் மூக்குத்தி. இனிமே இது மட்டும் நாங்கள் கொடுத்து நல்லா க்ரோத்து தான் இருக்கே தவிர கண்டிப்பாக வைரத்தால் வந்து டவுன்ஃபாலே வராது. நீங்கள் திருப்பி நான் திரும்பி அகைன் ஒரு வாட்டி சொல்கிறேன், பெரிய கல் யூஸ் பண்ணும்போது, பெரிய கல் மீன்ஸ் அரை கேரட்டு, 1 கேரட், 2 கேரட் யூஸ் பண்ணும்போது தான் நீங்கள் வந்துட்டு கேர் எடுக்கணும். இந்த சென்ட்டில் யூஸ் பண்ணும்போது அப் டு 10-15 சென்ட் மட்டும் கண்டிப்பாக அதில் தோஷம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் எங்கிட்ட நாங்கள் கொடுக்குறோம் பாருங்க, நாங்கள் கொடுக்குற மூக்குத்திலாம் வந்துட்டு 3 சென்ட்டு 4 சென்ட் 5 சென்ட் மூக்குத்தி தான். இது வந்துட்டு எங்ககிட்டையும் வந்துட்டு ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம யார் வந்துட்டு நம்மக்கிட்ட கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குது. நாங்கள் அதை ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல காரியத்துக்கோசரம் அவங்க கொடுத்தாங்க, நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுவீங்க சார் அப்படின்ட்டு. ஏன்னா ட்ரெடிஷ்னலாக வந்தவங்க அவங்க. ஸோ பேலன்ஸ் இந்த கொடுத்தாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு தேவையான கஸ்டமருக்கு மட்டும் நாங்கள் அதை மூக்குத்தியாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை காண்டாக்ட் பண்ணி வேணும்னா வாங்கி பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார். ஒரு திருமணமான ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய விரிசலுக்கு என்ன காரணம், சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு தெளிவா சொன்னீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் 9566363971 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.